Dear comrades,
இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் ரக்பிக்கு வந்து இன்றைக்கு பவா செல்லத்துரை. ஸோ அவர் வந்திருக்கார். பவா செல்லத்துரைன்னா யாருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு தமிழ் இலக்கியத்தில் வந்து முக்கியமான ஒரு ஆளுமை. அண்மையில் கூட பிக் பாஸுக்கு போயிருந்தார். ஸோ பிக் பாஸுக்கு போகிறதுக்கு முதலே பல பேருக்கு அவரை தெரியும். பிக் பாஸ் போகிறதுக்கு காரணமே அவர் பல பேருக்கு தெரியுமன்றதெல்லாம். ஸோ அப்படியான ஒரு மனுஷன் வந்து இன்றைக்கு யூகேக்கு வந்திருக்கார். ஸோ அப்படி அவர் வரும்போது அவரை பார்க்காம முடியலுமா? ஸோ அதுக்காக நான் இப்போ ரக்பி வந்திருக்கிறேன். ஸோ ரக்பியில் தான் இன்றைக்கு அந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. வாங்க அந்த ப்ரோக்ராம் எப்படி நடக்குன்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்து போனேன். அங்கே ஆட்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக தான் இருந்தது. இருந்தாலுமே அந்த நிகழ்ச்சிக்கு நிறைய பேர் புத்தகத்தின் வழியாக உள்ளே வந்திருந்தவர். நிறைய எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் வந்து அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. தலைவர் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருந்தது, தமிழ் தேசியம் சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருந்தது. அதில் 2 புத்தகம் நான் வாங்கிட்டு வந்தேன். நான் ஃப்யூச்சரில் வாசிக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிறேன். இது ஒரு அரசியல் நிகழ்ச்சி இல்லைன்றதாலையும் இது ஒரு கேளிக்கைக்குரிய நிகழ்ச்சி இல்லைன்றதாலையும் ஆட்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு பவாசலத்தில் உள்ளே வந்திருந்தார். மக்கள் எல்லாரும் வந்து கைதட்டி வரவேற்றினோம். அவருக்கு பொன்னாடை பொருத்தப்பட்டது. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சி மட்டும் இல்லாமல் இங்கிலாந்தில் வந்து புத்தக வாசிப்பு சம்பந்தமாக பல நிகழ்ச்சிகளை வந்து ஒருங்கிணைக்கிற பவுசர் அவருக்கும் வந்து பொன்னாடை போர்த்தி வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவரை வந்து பாராட்டியிருந்தவர். இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பங்கு பெற்றார்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. இருந்தாலும் பவாசலத்துறை ஆக்கள் ஏன் பங்கு பெறையில் ஒரு வாசகன்னு சொன்னால் இத்தனை பேர் தான் இருக்கணும் என்று சொல்லி ஒரு தக் லைஃபான ஆன்சர்னு சொல்லியிருப்பார். அதை இந்த வீடியோனுடைய கடைசியில் போட்டிருக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். ஒரு வாசகன் எப்படி இருக்கணும்ன்றதை வந்து சொல்லியிருக்கார். மிகவும் ஒரு நல்ல ஒரு ஸ்பீச்சாக இருந்தது. பவாசலத்தினுடைய ஸ்பீச்செல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு பவாசலத்துறையோடு சேர்ந்து நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்திருந்தவ. நானும் ஃபோட்டோ எடுத்தேன். நானும் பவாசலத்தினுடைய நிலம் என்ற புத்தகம் வாங்கி அதில் வந்து அவருடைய கையெழுத்தும் வாங்கியிருந்தேன். அதுக்கு பிறகு எல்லாரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ எடுத்த நாங்கள். அப்படியே வந்து இந்த பயணத்தை வந்து நான் நிறைவு செஞ்சேன். மிகவும் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இங்கே இங்கிலாந்தில் இருக்கிற ஆட்கள் வந்து இலக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடும் போது தங்களுடைய இந்த சோர்வு, அயற்சிகள், ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து தீர்க்கிறதுக்கு ஒரு வழியாக இருக்கும்.
ராமசாமியுடைய மிகப்பெரிய லீடர் ஆரம்பித்தார். அப்போ ராமசாமி வந்து திருவண்ணாமலைக்கு வந்தப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் கிரவுண்டில் ஒரு 60 பேர் கூடியிருக்கோம். அன்னைக்கு மழை. அந்த நிகழ்ச்சிக்கு பேர் முற்றம். இந்த மாதிரி சேரே இருக்காது, எல்லாருமே தரையில தான் உட்காரணும். அந்த செலிபிரிட்டியே தரையில தான் உட்காரணும். அப்படி ரொம்ப இன்டிமேட்டாக அப்படி பேசும்போது அடி ஆழத்திலிருந்து உண்மையை பேச முடியும். இந்த மைக்கே கொஞ்சம் பொய் சொல்லுவோம், சேர் வந்து கொஞ்சம் பொய் சொல்லுவோம். அதெல்லாம் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப நேர்த்தியாக பேச வேண்டிய ஒரு இனிமையான சூழல் இருக்கும். இப்போ சுந்தரராமசாமி சொன்னார், ஒரு தீவிர இலக்கிய கூட்டத்திற்கு 60 பேர் என்பது கொஞ்சம் அதிகம்தான் அப்படின்னு ஆரம்பிச்சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த வார்த்தை. ஏன்னா ஒரு பேச்சாளனுக்கு வந்து தான் முன்னாடி பெரிய ஜனத்திரள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் ஒரு எழுத்தாளனுக்கு வந்து தனக்கு முன்னாடி நம்ம மனசை அப்படியே புரிஞ்சிக்கிற அளவுக்கு கொஞ்சமான பார்வையாளர்கள் கிடையாது, அவங்க வாசகர்கள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பான். நிறைய வித்தியாசம் இருக்குது. பார்வையாளன், ரசிகன், எழுத்தாளனுக்கு வந்து வாசகன், இந்த ஒவ்வொருத்தருக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒருபோதும் ஒரு வாசகன் வந்து ஒரு எழுத்தாளனுக்கு காது அறுத்து கொடுக்க மாட்டான். அவன் வந்து என்னை அப்படியே எடுத்துக்கலாம் சொல்ல மாட்டான். அவன் வந்து அறிவார்ந்த வாசகன். அதனால ஒரு மைக் பிடிச்சி ஒரு பேச்சாளன் பேசுறதுக்கும் ஒரு எழுத்தாளன் பேசுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு எழுத்தாளன் இப்ப இவ்வளோ தூரம் வந்தேன், உங்களெல்லாம் பார்த்தா ஒரே சந்தோஷமா இருந்துச்சு, திடீர்னு நான் பேசாத கூட போயிடுவேன். அது வந்து என்னுடைய மனநிலை. ஒரு ரைட்டர் அது மாதிரிலாம் விபத்துகள்லாம் நடந்தது. ஒரு ரைட்டருக்கு வந்து அந்த சமயத்தில் வந்து சரியான மனநிலை இருக்காது. அவன் போடா அப்படின்னு போயிட்டே இருந்துருவான். நீங்கள் வந்து அதை பொறுத்துக்கணும். ஏன்னா ஒரு ஆர்டிஸ்டினுடைய மனநிலை அதுதான். வண்ணநிலவன்னு தமிழ் எனக்கு முக்கியமான ரொம்ப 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 சென்சிட்டிவான ரைட்டராக வண்ணநிலவன் எனக்கு சொல்ல முடியும். அவருடைய ஒரு கதையை எடுத்து அவள் அப்படித்தான் அப்படின்னு ஒரு படம் பண்ணாங்க ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி. நீங்கள் நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ருத்ரையா டைரக்ட் பண்ணார் அந்த படத்தை. அந்த பூஜை போட்டாங்க. பூஜை போடும்போது ரஜினிகாந்தும் கமலஹாசனும் சேர்ந்து அந்த படத்தை நடிச்சாங்க. ஒரே படத்துல ரெண்டு பெரிய ஸ்டார் நடிச்சாங்க. அது எவ்வளோ பெரிய இடம் ஒரு ரைட்டருக்கு. ஆனால் அந்த பூஜையில் அவருக்கு ஒரு மாலை போடலாம், அந்த மாதிரி ஒரு பொன்னாடை போடலான்னு அவர் தேடினப்போ வண்ணநிலவன் அந்த ஜெமினி பாலத்தால் கடந்து நடந்து போயிட்டார். ஐயோ எனக்கு அதெல்லாம் வேணாங்க, எனக்கு ரொம்ப கூச்சமாகுது அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு ரைட்டருக்கான இடம் அதான். அவன் ரொம்ப கூச்சப்படுறவன். அவனுக்கு அப்படியே அந்த மிகப்பெரிய ஜனத்திரள் அதெல்லாம் தேவையே இல்லை. அவனுக்கு ஒரு 10 பேர் போதும். 10 பேர்த்த அவன் திரும்பி திரும்பி நிறைய விஷயங்களை பேசினே இருக்கான். ஏன் சார் ஒரு எழுத்தாளர் வந்து பேசணும் அல்லது எழுதணும்? நாங்களாம் சந்தோஷமாக தானே இருக்கிறோம். ஏன் நீங்களாம் ஏன் எங்களுக்கு தேவைப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏன் நீங்கள் வந்து ஃப்ளைட் பிடிச்சி நாங்கள் தான் வேறு வேலை இல்லாமல் கூப்பிட்டோன்னா நீங்கள் ஏன் வேறு வேலை இல்லாமல் வரீங்க அப்படின்னு கேட்கலாம். நான் ஒரு எழுத்தாளனுக்கு உண்மையிலே சமூக அக்கறை உள்ள ஒரு எழுத்தாளனுக்கு நிறைய கடமைகள் இருக்குது.
நமக்கு ஏற்பட்டிருக்கிற பொருளாதார வசதிகள், நம்ம கார் வாங்கியிருக்கோம், வீடு வாங்கியிருக்கோம், அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கிறோம், ஊரில் நிலம் வாங்கியிருக்கோம், இதெல்லாம் லௌகீக உப்பல்கள் அல்லது லௌகீக தேவைகள் அல்லது லௌகீக விரிவாக்கங்கள். ஒரு மனுஷனுக்கு இது மட்டும் போதுமா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மட்டும் போதும் அப்படின்றவங்க யாருமே இந்த கூட்டத்துக்கு வந்திருக்க மாட்டீங்க. அவங்க வீட்டில் இருப்பாங்க, அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அதை நோக்கி தயார் பண்ணிருப்பாங்க. இது இல்லாம இன்னும் ஏதோ ஒன்று தேவைப்படுது மனுஷனுக்கு. அது முக்கியமா இந்த சார் பேசினார்ல, நீங்க எல்லாம் சிரிச்சுட்டே இருந்தீங்க, நான் மட்டும் சிரிக்கவே இல்லை. எனக்கு அந்த பால்காரன், அந்த பால்காரனுடைய இல்லீகல் உறவு, அதெல்லாம் ஞாபகத்திலே இல்லை. அவர் பேச பேச ஒரு மனுஷன் இந்த லண்டன் மாதிரியான இங்கிலாந்து மாதிரியான ஒரு இடத்துல நின்று தன்னுடைய பால்யத்தை மீட்டெடுக்க முயற்சி பண்றார்ல, அதான் அந்த பால்யத்தை நம்ம இழந்துட்டோம். அந்த இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்திய உலகம் முழுக்க வாழை படம் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போதில்ல. ஏன் வாழை படம் அவ்வளோ சக்ஸஸாக போதும்? மாரி செல்வராஜ் வந்து தன்னுடைய இழந்து போன பால்யத்தை உண்மையாக பிரதிபலிக்க முயற்சிச்சுக்கிறாங்க. அதனாலதான் அந்த படம் வந்து எல்லாருக்கும் டச் ஆகுது. உங்களுடைய பால்யம், என்னுடைய பால்யம், அந்த மாதிரியான ஒரு பெயின்ஃபுல்லான பால்யமே இல்லாதவங்க எல்லாருமே அதுக்குள்ள தங்களை வந்து அடையாளப்படுத்திக்க விரும்புறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பீரியட்ல நமக்கு எல்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னு நினைக்கிற இந்த பீரியட்ல பால்யத்தை மீட்டெடுக்க விரும்புற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து நமக்கு யாருக்குமே மிக அற்புதமான தருணத்தை கொண்டது. அப்புறம் அது வந்து அந்தரங்கத்தை கூறுது. நான் போய் தனியா நின்று அழுதேன் அப்படின்னு சொல்றேன்ல, நான் வந்து ராத்திரி பின்னிரவுல என்னுடைய பழைய காதலியுடைய ஞாபகம் வந்துச்சு, என் அம்மாவுடைய ஞாபகம் வந்துச்சு, ஒரு வாய் சோறு சாப்பிடணுன்ற மாதிரி எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அத்தை கொடுப்பாங்க, அந்த ஞாபகம் வந்துச்சு. அந்த ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு, ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு நம்ம சொல்ற இடங்கள் முழுக்க ஞாபகம் வராத அளவுக்கு இந்த லைஃப் வந்து நம்மளை வேற மாதிரி என்கேஜ் பண்ணிடுச்சு. கார் கையில் கொடுத்துருச்சு, இந்த M1 சாலையில வேகமா போ அப்படின்னு சொல்ல வச்சிருச்சு, ரொம்ப ஒரு சுகமா வாழ வச்சிருச்சு. இந்த இடங்கள்ல இருந்து மனுஷன் வந்து பின்னாடி நோக்கி தன்னுடைய பால்யத்தை மீட்டு கொடுக்குறான்ல, அது ரொம்ப முக்கியம். ஒரு எழுத்தாளனுக்கு என்ன கடமை இருக்கு இதுல அப்படின்னா, இந்த பால்யத்தை பதிவாக்கி கொடுக்கறதுல அவன் தான் நம்பர் 1 ஆகிறான்.
இப்படி இங்கிலாந்துக்கு இந்தியாவிலேருந்து எழுத்தாளர் வரும்போது கட்டாயம் நாங்கள் அவங்கள போய் பார்க்கணும், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அவங்களோட சேர்ந்து ஒரு நாள் பயணத்தை வந்து மினக்கிறதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் பிரியோசனம் தான் சொல்லுவேன்.